வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி சங்கர். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கிய நம்ம ஐயா Pothuvudaimoorthy அவர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுட்டு இன்னைக்கு ALP முறைப்படி ஒரு ஜாதக ஆய்வு. கணவன் மனைவி பிரச்சனை. மனைவி வந்து பார்த்திங்கன்னா கணவரை விட்டு பிரிஞ்சு இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து மறுபடியும் என் கூட வந்து சேருவாங்களா அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வயது வந்து 42. இவருடைய லக்னம் இப்போது ALP லக்னம் Rishabam போயிட்டுருக்கு. ஸோ மனைவியோட பிரச்சனை அப்படின்னும் போது நம்ம ஏழாம் பாவம் எடுத்துக்கிறோம். ஏழாம் பாவம் இவருக்கு விருச்சகமாக வருது. விருச்சகத்தினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் ஆகிறாரு. செவ்வாய் பகவான் இவருக்கு 8ஆம் இடத்துல இருக்கார், அதாவது Dhanusu ல இருக்காரு. அப்போது மனைவி மூலம் இவருக்கு தீராத பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு கிளியராக தெரியுது. அதே போல் செவ்வாய் பகவான் 7க்கும் 12க்குமே ஆதிபத்தியம் ஆகிறாரு. ஸோ 7க்கு 12ங்கிறது 6 ஆகுது. அப்போ மனைவி மூலம் இவருக்கு விரயம், செலவு, தூக்கமின்மை இந்த மாதிரியான நிறைய பிரச்சனையான விஷயங்கள் ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். சரி, இப்போ பிரச்சனை அப்படின்றாங்க இல்லையா, அப்போ நம்ம 8ஆம் பாவம் எடுத்துக்கிறோம். 8ஆம் பாவம் அதிபதி குரு பகவான், அவர் Mithunam த்தில் இருக்கார். அதாவது 8க்கு 2ங்கிறது 7 ஆகுது. தீராத பிரச்சனை குடும்பத்தில் மனைவி மூலம் கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது இன்னும் தீர்க்கமாக நம்ம சொல்ல முடியும். சரி, இது எனக்கு எப்போ மாறும், என்னோட மனைவி வந்து எப்போ வந்து என் கூட சேருவாங்க அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்குறாங்க. அப்போது இவருக்கு மிருகசிரிஷம் 1ஆம் பாதம் இப்போ போயிட்டு இருக்குது. அப்போது அதிபதி செவ்வாய் பகவான் 8ல் இருக்கார். ஸோ தீராத பிரச்சனைக்குரிய விஷயமாவே போயிட்டுருக்கு இவருக்கு. அப்போ மிதுன லக்னம் மாறும் பொழுது அதிபதி புதன் பகவான் ஆகிறார். அவர் இப்போது 6ஆம் இடத்துல, அதாவது Vrichigam த்தில் இருக்கார். அப்போது தீராத பிரச்சனை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு தீரக்கூடிய சூழ்நிலையாக வந்து மாறும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இப்போது மனைவி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இவருக்கு 7ஆம் பாவம் இப்போ தனுசுவாகும். தனுசோட அதிபதி குரு பகவான், அவர் லக்னத்தில் வந்து உட்காந்துருக்காரு. அப்போது மனைவி வந்து ஜாதகரை தேடி வருவாங்க அப்படிங்கிறத நம்ம இன்னும் கிளியராக சொல்ல முடியும். சரி, இது எப்போ நடக்கும் அப்படின்னு எனக்கு கிளியராக சொல்ல முடியுமா, எந்த டேட்டு எந்த வருஷம் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்னா, நம்மளுக்கு இப்போ இந்த லக்னம் வந்து 2026 பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி மிதுன லக்னம் மாறுது. அப்போது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனைவி வந்து இவரை தேடி வர சூழ்நிலைகள் உருவாகும். தீராத பிரச்சனையில இருந்து இவர் தீரக்கூடிய பிரச்சனைகள், அதாவது சார்ட் அவுட் பண்ணுற சுச்சுவேஷனுக்கு இவர் வந்துருவார். அதே போல் சரி, இப்போ 7 அப்படின்னும் போது Dhanusu வராரு இல்லையா, 7, 10 ஆதிபத்தியம் ஆகிற குரு பகவான் லக்னத்தில் இருக்காரு. அப்போ எனக்கு அழுத்தமும் தானே சேர்ந்து இருக்கும் அப்படின்னா அழுத்தம் இருக்கும், ஆனால் வந்து எல்லாமே வந்து சார்ட் அவுட் பண்ணுற இடத்துக்கு அவர் வந்துருவார் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லலாம். ஸோ இது போன்ற துல்லியமான விஷயங்களை உங்கள் ஜாதகத்தில் நீங்களே ஆய்வு செஞ்சு ஒரு ஜாதகத்தில் இருக்கிற குறை நிறைகளை எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ALP வகுப்பு வந்து உங்களுக்கு பெரிதாக பயன்படும். அதே போல் இந்த ALP வகுப்பில் ஒவ்வொரு விஷயமும் வந்து துல்லியமாக நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா 15 நாட்களில் ஒருத்தரை வந்து ஜாதகராக ஆக முடியும் அப்படின்னா அது இந்த ALP ஜோதிடத்தில் மட்டுமே சாத்தியம். இதில் எந்த ஒரு முன் அனுபவமே இல்லை அப்படின்னாலும் 15 நாட்களில் தீர்க்கமாக வந்து நீங்கள் இந்த விஷயம் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு தீர்க்கமாக சொல்கிற அளவுக்கு வழி இருக்குது.
ஸோ இந்த ALP வகுப்பில் நீங்களும் வந்து கலந்துக்கணும். கண்டிப்பாக வந்து இதில் இருக்கிற நன்மைகளை நீங்களும் அடையணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பம், ஆசையும் கூட. உங்கள் வாழ்க்கைக்கான ஒவ்வொரு மாற்றத்தையும் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முதல் அடியும் வந்து இங்கேருந்து ஆரம்பிக்கணுங்கிறதுக்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்கள். ஸோ இதில் வந்து கண்டிப்பாக எல்லோரும் கலந்துக்கணும். இதில் இருக்கிற நல்ல மாற்றத்தை நீங்களும் அடையணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.